மீண்டும் உங்களை சந்திப்பதிலே நண்பர்களே மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் சிந்திக்கின்ற பழமொழி, அசைந்து தின்கிறது யானை, அசையாமல் தின்கிறது வீடு. யானைக்கும் வீட்டுக்கும் என்ன ஒரு தொடர்பு இருக்கிறது, பார்ப்போமா? ஒருவேளை நீங்கள் மிருக காட்சி சாலைகளுக்கோ அல்லது யானைகள் பராமரிக்கப்படுகின்ற இடங்களுக்கோ சென்றிருந்தீர்கள் என்றால், இந்த யானை புல் தின்னுகின்ற அந்த காட்சியை பார்த்திருப்பீர்கள். ஒரு பெரிய கட்டாக புல்லை கொண்டு வந்து யானைக்கு கொடுப்பார்கள். அந்த கட்டிலிருந்து அந்த புல்லை அதை எடுத்து முழுமையாக அது உண்ணாது. அதை எடுத்து அங்கும் இங்கும் சிதறச் செய்து அதை போட்டு மிதித்து, அது சாப்பிட்றது ஒரு பங்குன்னா மிதித்து வீணாக்கிறது ரெண்டு பங்காக இருக்கும். சில ஆண்டுகளுக்கு முன்னால் கர்நாடகா தமிழ்நாடு எல்லையில் இருக்கிற ஒரு பங்கிலே பணியாற்றுகின்ற போது அங்கே நிறைய யானைகள் வாழ்கின்ற காடுகள் இருக்கு. அந்த காட்டின் வழியாகத்தான் நான் தினந்தோறும் பயணம் செய்ய வேண்டிய ஒரு சூழல். அப்படி ஒரு நாள் நான் மோட்டார் சைக்கிளில் போயிட்டு இருக்கும்போது ஒரு பத்து யானைகள் ஒரு குழுவாக சேர்ந்து ஒரு இடத்திலே மேய்ந்து கொண்டிருந்தன. நானும் என் வண்டியை நிறுத்திட்டு சரி இந்த காட்சியை பார்ப்பதற்காக நின்று கொண்டிருந்தேன் சில நிமிடங்கள். அப்போ அந்த நேரத்தில் இந்த யானைகள் அங்கிருக்கின்ற மரங்களை தன் துதிக்கையால் பிடித்து இழுத்து கிளைகளை எல்லாம் அது சிதறடித்து அதை மேலே ஏறி மிதிச்சு அது சாப்பிட்றது கொஞ்சம்தான், ஆனால் வீணாக்குவது ஏராளம். இந்த நிலையிலே தான் இந்த பழமொழி என் நினைவுக்கு வருகின்றது. அசைந்து தின்கிறது யானை, அசையாமல் தின்கிறது வீடு. யானை வீணாக்குவதை அது எல்லா தூக்கி எங்க போட்டு அதை எடுத்து அப்படி நிறைய ஆட்டிக்கிட்டு, ஆனால் வீடு எப்படி பொருளை சேர்த்து கொண்டு வந்து வீட்டிலே வைக்கிறோம், பணமாகவோ பொருளாகவோ தானியமாகவோ. ஆனால் கொஞ்ச நாள் பார்த்தா அது அப்படியே கரைஞ்சிட்டே போயிடுது. சில சமயங்களில் இல்லாமல் போயிடுது. அதனால தான் சொன்னாங்க அசையாமல் தின்னுகிறது வீடு அப்படின்னு சொல்லி. நண்பர்களே, இதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம்? வாழ்க்கையிலே நமக்கு ஒரு ஒழுங்கு முறை வேண்டும். எதை செய்தால் அது பெரியவர்களாக இருந்தாலும் குழந்தைகளாக இருந்தாலும் வாலிபர்களாக இருந்தாலும் ஒரு ஒழுங்குமுறையை நாம் கடைபிடிக்க கற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் அது நம்முடைய இழப்புகளை குறைக்கலாம். வீட்டில் குழந்தைங்க பாருங்கள், உணவு கொடுக்கும்போது நீ சின்ன பிள்ளை இவ்வளோதான் நீ சாப்பிடணும் அப்படின்னா, இல்லை இல்லை வேணாம் எனக்கு நிறைய கொடுங்க நிறைய. ஆனால் கடைசியில் கொஞ்சம் சாப்பிட்டு மீதியெல்லாம் கொண்டு போய் அது வந்து தொட்டியில் கொட்டும். காரணம், அந்த தேவைக்கு அதிகமானதை இதை எடுத்து செய்வதனால். எனவே இப்படி நாம் செய்யும்போது நம்முடைய வீடு அசையாமலே நம் பொருளை தின்று முடித்துவிடும், வறுமையிலே நம்மை கொண்டு போய் விட்டுவிடும். எனவே வாழ்விலே வெற்றி பெற வேண்டும் என்றால் நமக்கென்று சில ஒழுங்குமுறைகளை கற்றுக்கொண்டு வளர்த்து கொண்டு அந்த ஒழுங்குமுறைகளிலே நாம் நடக்கவும் நம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த ஒழுங்குமுறைகளை கற்றுக் கொடுத்து வாழ வைக்கவும் நாம் முயற்சி எடுக்கும்போது வீணாவதை சேதாரமாவதை தவிர்க்கலாம். வாழ்விலே நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழலாம். இந்த பழமொழியை மீண்டும் ஒருமுறை நாம் நினைவித்து கொண்டு என்னோடு சேர்ந்ததை சொல்வீர்களா? அசைந்து தின்கிறது யானை, அசையாமல் தின்கிறது வீடு. உங்கள் அனைவருக்கும் என் வாழ்த்தும் வணக்கம்.